எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தியை வச்சு எப்படி ஒரு தேநீர் தயாரிப்பது, அதாவது Hibiscus Tea எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். இதுக்கு மிக எளிமையான பொருட்கள் தான் தேவைப்படும். செம்பருத்தி பூ, ஒரு டம்ளர் தண்ணி, 1 கப் வாட்டர், அதுக்கு 2 செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவை என்ன பண்ணுங்க, நல்லா கழுகிட்டு இந்த காம்பு, இந்த பச்சை இது, இதை எடுத்துட்டு இந்த நடுவில் இருக்கு இல்லையா மகரந்த காம்பு, அந்த மகரந்தத்தை ஒண்டி எடுத்துட்டு அந்த காம்போட அப்படியே போட்டுக்கலாம். லெமன், எலுமிச்சை, சுகர், சர்க்கரை, இதுதான் நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டினா வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம், அல்லது தேன் கூட பயன்படுத்திக்கலாம். அது உங்கள் விருப்பம். நான் இப்போ பயன்படுத்த போகிறது சர்க்கரை. வாங்க, இப்போ எப்படி இந்த தேநீர் தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா கழுகிக்கோங்க. கழுகிட்டு இந்த மகரந்த இதை ஒண்டி எடுத்துருங்க. அப்புறம் இந்த பச்சை இது இருக்கு இல்லையா, காம்பு, இந்த இதழ்கள், இதெல்லாம் எடுத்துருங்க. இதெல்லாம் நீக்கிட்டு இந்த பூவை போட்டுக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. பூ எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுடுங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதான் தண்ணியும் செம்பருத்தியும் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அடுப்பில் வச்சாச்சு. அங்கே நல்லா கொதி வரட்டும். அதாவது அந்த கொதி அந்த பூவோட நிறம் மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இன்னும் சூடு வரல. சூடு கொதித்து அதுக்கப்புறம் அந்த பூவில் நிறமே மாறணும். அது வரைக்கும் இந்த தண்ணியை கொதிக்க விடணும். நல்லா சூடு வரட்டும் தண்ணி. இதை பாருங்கள், தண்ணி சூடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த உடனேயே அந்த பாருங்கள், அந்த பூவோட நிறமும் மாறிடுச்சு, தண்ணியோட நிறமும் மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், அடுப்பை சிறு தீயில வச்சுடுங்க. சிறு தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பூ முழுவதுமே நிறம் மாறணும்.
பூ அந்த கொதி வந்தோடனேயுமே என்ன பண்ணுங்கள், அடுப்பை சிறு தீயில வச்சிடுங்க. ஒன்றா அந்த பூவோட எல்லா நிறமும் மாறட்டும். ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பூவை நல்லா தண்ணியில் மூழ்கி அமுக்கி விடலாம். அது நல்லா நிறம் மாறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தேன் பயன்படுத்துகிறீங்கன்னா இறக்கி வச்சு வடிகட்டினதுக்கப்புறம் தேன் கலந்துக்கோங்க. சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ கலக்க போகிறீங்கன்னா இது மாதிரி இந்த பூவோட நிறம்லாம் மாறிடுது இல்லையா, அப்போ என்ன பண்ணுங்கள், உங்கள் தேவைக்கேற்ப சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை போட்டு பயன்படுத்த போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஊதா நிறத்தில் இருந்தது. இப்போ பாருங்கள், அடர் ஊதா, அந்த கத்திரி பூ அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த நிறத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். நான் 1.5 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பூவோட நிறம் அப்படியே மாறிடுச்சு. சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது தேநீரை வடிகட்டிக்கலாம். அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ தேநீரை வடிகட்டிப்போம். பாருங்கள், இப்போ தேநீரை வடிகட்டிக்கலாம். கருநீல நிறத்தில் இருக்குது பாருங்கள். வடிகட்டியாச்சு. இப்போது இது தேநீர் பார்த்தீங்களா? இப்போது இந்த நிறத்தில் இருக்கு இல்லையா? இப்போது எலுமிச்சம்பழம் விட்டிங்கன்னா என்ன செம்பருத்தி நிறம் இருந்ததோ அந்த நிறத்துக்கு வந்துடும். பாருங்க எப்படி மாறுதுன்னு. பார்த்தீங்களா? இதுதான் சுவைமிக்க செம்பருத்தி தேநீர். உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது, மிக எளிமையானது. நீங்களும் செய்து சுவைத்து மகிழுங்கள்.